இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லவ் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா லவ் மேரேஜ்க்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஏதோ ஒரு சின்ன ஈகோ இஷ்யூஸ்னால வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இல்லாம லைஃப் ஸ்மூத்தா ரன் ஆகணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
இதுக்கு வந்து கிரகங்கள் தான். இப்ப நீங்க கேக்குற கேள்விக்கு கிரகங்கள். நீங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்குன்னு எடுக்கும் பொழுது அந்த பாவங்கள் வேலை செய்யும். இப்ப இதுக்கு நீங்க கேக்குற கேள்விக்கு கிரகங்கள் தான். ஒரு பொண்ணு இங்க இருக்கு, ஒரு பையன் அங்க இருக்கான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பாக்க வச்சு சந்தன போட்டு வச்சு வெத்தலை பாக்கு மாத்தி ஒரு பத்திரிகை அடிச்சு கொண்டுட்டு போறதெல்லாம் குரு புதன் தான்.
நிறைய பேத்துக்கு வந்து இப்போ டிலே மேரேஜஸ் நடக்கும். என்னன்னா முப்பது வயசு தாண்டி நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா, இல்ல பார்க்காமலே வந்து நிறைய சில பேர் வந்து கல்யாணம் பண்றாங்க, அது வந்து சரியா?
ஒரு ஆன்மா ஒரு பிறப்பு பிறக்குது அப்படின்னா அதற்கு எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன தேவையோ, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன வயசுல என்னென்ன தேவையோ அதற்கு இந்த பிரபஞ்சமும் இறையருளும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய ஜோதிடர் கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்கள். வணக்கம் மேடம்.
astro tamizha channel நேயர்கள் அனைவருக்கும் கரூர் astro மணிமேகலையின் அன்பான வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு.
நம்ம சேனலை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக ரீதியா ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில வந்து இன்னைக்கு ஜோதிட ரீதியா ஒரு பதிவு பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய விதமான சுச்சுவேஷன்ஸ் வந்து இப்போ உருவாயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்குது, அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது. லவ் மேரேஜ்லயே வந்து நிறைய பேர் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரேஞ்ச் மேரேஜ்லயும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து மேரேஜ் அப்படின்னு ஒரு அமைப்பு வரும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒண்ணு, ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் ஜோதிடத்துல ஒரு ரூல் இருக்கு. இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் நல்லா இருக்கும், இவங்க அரேஞ்சு மேரேஜ் பண்ணாதான் நல்லா இருக்கும், இவங்க லவ் பண்ணுவாங்க ஆனா கல்யாணம் பண்ண முடியாது. இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்காக தன்னுடைய பார்ட்னரை இழப்பாங்க, ஈகோனால ஒருத்தர் பார்ட்னரை இழப்பாங்க. இப்படி பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு பேட்டர்ன் இருக்கு. இதுலதான் சிக்கலாகுது. இதை யார் ஒருவர் கேட்ச் பண்றாங்களோ அவங்க சக்சஸ் ஆயிடுவாங்க. இப்போ அப்படி எடுக்கும்போது இப்ப நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டினியூவா போயிடலாம்.
அது அடுத்ததா போயிடலாம். அப்படி இப்போ பொதுவா பார்க்கும்போது வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த லவ் லவ் மேரேஜோ இல்ல அரேஞ்ச் மேரேஜோ அமையும் அப்படின்னா அவங்க லைஃப் அதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்கணும். இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லவ் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா லவ் மேரேஜ்க்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஏதோ ஒரு சின்ன ஈகோ இஷ்யூஸ்னால வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இல்லாம லைஃப் ஸ்மூத்தா ரன் ஆகணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ இதுக்கு வந்து கிரகங்கள் தான். இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு கிரகங்கள். நீங்க இப்ப ஒவ்வொரு ராசிக்குன்னு எடுக்கும் பொழுது அந்த பாவங்கள் வேலை செய்யும். இப்ப இதுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு கிரகங்கள் தான். இப்போ நம்ம ஒரு ஒரு பொண்ணு இங்க இருக்கு, ஒரு பையன் அங்க இருக்கான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பாக்க வச்சு சந்தன போட்டு வச்சு வெத்தலை பாக்கு மாத்தி ஒரு பத்திரிகை அடிச்சு கொண்டுட்டு போறதெல்லாம் குரு புதன் தான். குரு வந்து இவங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சு அரேஞ்ச் பண்ண வைக்கும், அரேஞ்ச் மேரேஜ். புதன் வந்து பத்திரிகை அடிக்கிறது, அதுக்கப்புறம் லவ் பண்றது, இதெல்லாம் புதன் அப்புறம் தான் உள்ள வருவாரு. ஆனா காதல் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் புதனும் சுக்கிரனும் உள்ள வந்துருவாங்க. இவங்க குரு செவ்வா இப்படி புதன்லாம் அப்புறம் தான் உள்ள வரும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா லவ் அப்படிங்கும்போது புதனும் சுக்கிரனும் மெயினான ஆள். இங்க புதனுக்கு என்ன வேலை அப்படின்னா, நீங்க லவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பீச்சுக்கு கூட்டிட்டு போவாங்க, பார்க்குக்கு கூட்டிட்டு போவாங்க, இன்னும் சினிமா தியேட்டருக்கு கூட்டிட்டு போவாங்க, மாலு கூட்டிட்டு, எங்கெங்க கூப்பிடுறீங்களோ எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண சொல்றீங்களோ வெயிட் பண்ணுவாங்க. புதன் வந்து என்னன்னா ஒரு கேளிக்கை கூத்து, ஒரு டைமிங் பார்க்காம அந்த இடத்துக்கு அந்த காரியம் நடக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் மெனக்கடும். அது வந்து புதனுடைய காரகம், காரகம் தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த லவ்ங்கிற விஷயத்துக்கு எவ்வளவு சொன்னாலும் அதை எடுத்துக்காம தொடச்சிட்டு போற ஒரு கேரக்டர் எப்ப ஒரு பொண்ணு கழுத்துல தாலின்னு கட்டுதோ அந்த செகண்ட்ல இருந்து சுக்கிரனா மாறிடும். தாலி ஏறணும்னே பாத்தீங்கன்னா புதனுக்கு வேலை இல்லை, புதன் கழுடுக்குவாரு, அப்ப சுக்கிரன் உள்ள வந்துருவாரு. அந்த கிரகம் எப்படி மாறிக்குது பாருங்க. மாறும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த சுக்கிரன் வந்து காசு, சுக்கிரன் எதுக்கு அதிபதி? லக்ஸுரி வேலைக்கு அதுதான் அதிபதி. அப்ப நீ வந்து காசு பணம் முக்கியமா இருக்கும், அந்த குடும்பத்துல குடும்பத்தை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கும். அது சுக்கிரன்ல அத்தை வர்க்கங்கள். அப்ப வந்து என்ன பாத்தீங்கன்னா நங்க அந்த பெண்களை எல்லாம் சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கும், சுமைகள் அதிகமாகும். அப்ப என்னன்னா இந்த லவ் பண்ணவோ இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணவோ அந்த புதன் காணாம போயிடும். தாலியை கட்டினோடனே சுக்கிரன் உள்ள வந்த உடனே புதன் காணாம போயிடும். அப்ப இவங்க அதுக்கெல்லாம் மெனக்கெட்டவங்க. இன்னைக்கு ஒரு போன் பண்றவங்களுக்கு நேரம் இருக்கான்னு கேட்பாங்க. அப்ப எனி டைம் போன்லயே இருப்பாங்க. அப்ப அந்த தகவல் தொடர்பு டோட்டலாவே உங்களுக்கு அது கட்டாயிரும். இங்க சுக்கிரன் முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலியா ஒரு மகாலட்சுமியா எல்லாத்தையும் அரவணைச்சு போற பொண்ணா அப்படியே டோட்டலா சுக்கிரன் உள்ள வந்துரும். நீங்க இங்க புதனை கொண்டு வரவே முடியாது. அப்போ காதலுக்கு ஒரு கிரகம், கல்யாணத்துக்கு ஒரு கிரகம். அப்போ அரேஞ்ச் மேரேஜ்ல அதே மாதிரி கல்யாணம் பண்ற வரைக்கும் குரு, கல்யாணத்துக்கு அப்புறம் செவ்வாய் உள்ள வந்துருவாரு, போராட ஆரம்பிச்சிடணும். அப்போ இந்த கிரகங்கள் தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரகர்த்தா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ நிறைய அரேஞ்ச் மேரேஜஸ்ல பாத்தீங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து எல்லாருக்குமே கிடையாது, ஒரு சில பேத்துக்கு வந்து ஆஹ் ஏதோ ஒரு காரணத்தினால கணவன் பிரியறதோ இல்ல மனைவி பிரியறதோ அப்படி இருக்கு. ரெண்டாவது திருமணம், குழந்தை இருந்தாலும் கூட ரெண்டாவது திருமணம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வருது. இது வந்து இப்போ ஜாதகம் பார்க்கும் போதே, இப்போ கல்யாணத்துக்காக ஜாதகம் எல்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து முன்னாடியே கணிக்க முடியாதா?
இல்ல கண்டிப்பா அது சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த குழந்தைக்கு தோஷம் இருக்கு, இந்த குழந்தைக்கு ரெண்டு தர யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா அந்த அந்த களத்திர தோஷத்தோடு சேர்ந்து இப்ப சூரியன் உள்ள வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பாவுக்கு ரெண்டு தரமா இருக்கும். இப்போ மேக்சிமம் நம்ம ஜாதக
இதெல்லாம் வந்து குழந்தைக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி எல்லாம் வரும்.
ஆமா, இப்ப நம்ம எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்க அப்பா வகைராவில உங்களுக்கு ரெண்டு தார யோகங்கள் இருக்குதான்னு கேட்டா ஆமாம்பாங்க. இந்த களத்திர தோஷம் ஏற்கனவே யாருக்கு வேலை செஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு அது செஞ்சிருச்சு அப்படின்னா இந்த குழந்தைக்கு செய்யாது. ஆனா பொத்தாம் பொதுவா ஏழு எட்டுல எல்லாம் வந்து பாவகிரகங்கள் இருக்கு, களத்திர தோஷம் ஆகும்னா சொல்ல முடியாது. இப்ப சந்திரன் இருக்குன்னா அம்மாவுக்கு வரும், சுக்கிரன் இருக்குன்னா அத்தைக்கு வரும், இப்படி எல்லாமே இருக்கு. அப்போ ஒரு சில உடைபட்ட நட்சத்திரங்கள்ல, இப்ப செவ்வாய் நட்சத்திரங்கள்ல உடைப்பட்ட நட்சத்திரங்கள், அதுல ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்தும் போது அந்த தசாபுத்தி காலத்துல யார் எந்த கிரகம் உட்காருதோ அந்த உறவுகளுக்கு அது உடையும். ராசி கட்டத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ மேரேஜ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? சோ என்னென்ன ராசிக்காரங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் செட் ஆகும், என்னென்ன ராசிக்காரங்களுக்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் செட் ஆகும்? இது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ஈகரா.
இப்போ அரேஞ்சு மேரேஜ் யார் யார் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க மேஷம், சிம்மம், தனுசு இதெல்லாம் அரேஞ்சு மேரேஜுக்கு அதிகமா செட் ஆகும். இதுல மீனமும் வரும். அதாவது இப்போ ஒண்ணும் வேண்டாம், தர்ம திரிகோணத்துக்கு உண்டான வீடு அமைப்புகள். இப்ப மேஷ மேஷராசி அப்படிங்கிறது அரேஞ்சு மேரேஜ் எந்த தோஷமும் இல்லாம நடக்கும். லவ் பண்ணாலும் காட்ட மாட்டாங்க. ஆனா அதே விருச்சகமும் செவ்வாயோட வீடு தான். இது வந்து கொஞ்சம் ஈகோ அதிகமா வச்சு லவ் பண்ணும், ஆனா செட் ஆகாது.
நான் அடுத்ததா அதான் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு ஆயிடுச்சு. இப்போ லவ் பண்ணதுக்கு அப்புறம் அரேஞ்ச் மேரேஜா நிறைய பேர் பண்ணுவாங்க.
Love and arrange love success ஆகுது.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ லவ் பண்றது இன்னொன்னு இருக்கும், அரேஞ்ச் மேரேஜ் இப்போ வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது லவ் மேரேஜை வந்து அதை வந்து தவிர்த்துட்டு தான் அரேஞ்ச் மேரேஜுக்கு ஒத்துக்குவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும். இதெல்லாம் வந்து யாருக்கு அமையும்?
இது இப்ப ரிஷப ரிஷப கன்னி மகரத்துக்கு மேக்சிமம் இருக்கும். இது லவ் பண்ணும், லவ் பண்ணும் ஒண்ணு முன்னாடி பண்ணும், இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணும். லவ் எப்ப பண்ணாலும் லவ் தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சிலர் ரிஷப பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சிலர் லவ் பண்ணுவாங்க. ஆனா இந்த லவ் வந்து அதுக்கு முக்கியமா உயிர் கொடுத்து லவ் பண்ணவளே கட்டிக்கணும்னு கட்ட மாட்டாங்க. இது அப்ப வந்து என்னன்னா லவ் பண்ணி வேற ஒருத்தவங்களை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் இந்த ரிஷப கன்னி மகரம் ஒர்க் அவுட் ஆகும்.
லவ் மேரேஜ் அமையும் அப்படின்னா என்னென்ன ராசி?
மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி. இந்த ராசி எப்படி தெரியுமா, லவ் பண்ணும், போராடினாலும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கும். லவ் மேரேஜ் பண்ணா மட்டும்தான் இந்த ராசிக்கு சக்சஸும் ஆகும்.
இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே தனித்தனியா போய்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்குமே வந்து லைஃப் பார்ட்னர்ஸ் அமையிறது வந்து எந்தெந்த ராசி அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து மேஷம்.
இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனக்கு மனசுல பிடிச்சவங்க இருப்பாங்க, அல்லது சொந்தத்துல பொண்ணு இருக்கும், அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு இப்படி எல்லாம் இருக்கும். ஒண்ணு இந்த சொந்தத்துல உறவுகள்ல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மனசுக்கு தான் ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த நினைச்ச பொண்ணை மனசு விட்டு அல்லது குடும்பத்துல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி வந்து இருக்காது. அப்ப இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வீட்டுல நல்ல பிள்ளையா நடந்துக்கிட்டு வீட்டுல அரேஞ்ச் மேரேஜ் ரெடி பண்ணாங்கன்னா அது பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கும்.
எந்தெந்த ராசி வந்து உங்களுக்கு சரியா இருக்கும்?
இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு துலாம் ராசி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும்.
துலாம் ராசியும் ஒர்க் அவுட் ஆகும், ரிஷப ராசியும் வரும். இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வசியம், ஒவ்வொரு ராசிக்கும் வசிய லிஸ்ட் ஒண்ணு கொடுத்துருப்பாங்கப்பா. மேஷத்துக்கு கடகம் பர்ஃபெக்டா பொருந்தும், அதை துலாம் ரெண்டாவது ஆப்ஷன்ல வச்சுக்கலாம். இப்ப இவங்க என்னன்னா, இவங்க கல்யாணம் பண்ணும்போது இப்போ நம் நம்மள நம்ம நமக்கு மீறி ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும் இல்லையா? என்னதான் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாலும் நம்மளை மீறி ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும் இல்லையா? அப்படி என்ன நடந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியாம அண்டர்ஸ்டாண்டிங்கா வர்ற கப்பல்ஸ்ல இந்த ரெண்டு ராசியும் மேசத்துக்கு ஈடு கொடுத்து கொண்டுட்டு போகும்.
இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் எப்படி இருக்கும்?
புத்திர பாக்கியங்கள்லாம் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆணும் பொண்ணும் அதெல்லாம் அந்த பாக்கியங்கள்லாம் ஒண்ணும் குறைபடாது. இதுல ஜாதக ரீதியில சூரியன் குருவெல்லாம் மறையிறாங்க அல்லது அந்த பாவங்கள் கெடுதுன்னாதான் அந்த புத்திரஸ்தானத்துல கை வைக்கும். மேக்சிமம் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து புத்திர தோஷங்கள் உண்டு அப்படி சொல்ற வாய்ப்பு இல்லை.
அடுத்ததா வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து எந்தெந்த ராசி வந்து அமையும்?
இப்ப ரிஷபம் என்னன்னு சொன்னா லவ் பண்ணாம இருக்காது. ரிஷபம் மேக்சிமம் லவ் பண்ணும். ஆனா என்னன்னா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் அல்லது கொஞ்சம் லேட்டா வரைக்கும் ஒரு காதலை பிடிச்சிட்டு தனக்கு தேவையானபடிதான் நான் எனக்கு பிடிச்ச மாதிரிதான் நான் நடப்பேன் அப்படின்னு எல்லாம் வெளியில இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க சொந்தத்திலயோ அல்லது நம்ம வந்து அரேஞ்சு மேரேஜ்லயோ உள்ள வருவாங்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லை, நம்ம சொந்தத்துல கல்யாணம் பண்ணியோ அல்லது அரேஞ்சு மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்கன்னா திருமண லைஃபுக்கு அப்புறம் யாராவது ஒரு பொண்ணு பாதிக்கப்படுது பண்ணுது அப்படின்னா ஈஸியா அங்க எமோஷனலா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போவாங்க. அவங்க அதுல தப்பு இருக்குது இல்ல லவ் பண்றாங்க இருக்குது இல்லைங்கிறத விட மற்றவர்களால அந்த பார்வை தப்பாக பார்க்கப்பட்டு அது வந்து காதல் மாதிரி காட்டிடும், அவங்க ஒரு அவப்பேரை கொடுத்துரும். ஒண்ணு திருமணத்துக்கு முன்போ திருமணத்துக்கு பின்போ எப்பவுமே காதல்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது ரிஷபம்.
அடுத்ததா வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து லைஃப் பார்ட்னர்ஸ் எப்படி அமையும்?
இப்போ மிதுன ராசிக்கு லைஃப் பார்ட்னர்னா உண்மையாலுமே இந்த கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஆனா கற்றாரை கற்றாரே காமுறுவர்னா நல்லா தனக்கு ஈக்குவலா படிச்சவங்களையும் மதிக்கும். சுத்தமா படிப்பறிவே இல்லாம நாலேஜே இல்லாம ஒரு பர்சன் இருக்கிறாங்கன்னா அவங்களையும் அது மதிக்கும். இது மிதுனத்துக்கு தான் உண்டு. லவபிள் பர்சன் தான் மிதுனம் தான். அது வந்து எப்படின்னா எப்பவுமே ஒரு ஜாலியா, அது பறவைகளுடைய வீடு இல்லையா, பறவைகள் எப்பவுமே வந்து சுதந்திரமாவே இருக்குமே. அந்த மாதிரி இவங்க மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு கீழே இருக்கிறவனையும் லவ் பண்ணி அவனை படிக்க வச்சு அவனை ஆசிரியர்கள் அங்கதான் வருவாங்க. ஒண்ணுமே தெரியாத பிள்ளைகளையும் மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு முடியுங்கிற மாதிரி எதுவுமே இல்லாதவனையும் கல்யாணம் பண்ணி கொண்டு குடும்பம் கொண்டு வந்துருவாங்க. தனக்கு ஈக்குவலான பர்சனையும் கட்டி அவங்களோட ஈக்குவலா நீங்க பேங்க்கு டீச்சிங் லைன்ல எல்லாம் அதிகமான நபர்கள் வந்து இந்த ராசியில இருப்பாங்க.
அடுத்ததா வந்து கடகராசி.
கடகம் வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாம் இடமே சனியும் வரும். சுத்தமாவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தாரதோச லிஸ்ட்ல உள்ள வரும். இது எப்படின்னா யாருகிட்ட பழகுனாலும் கல்யாணங்கிறது ஒண்ணு, அது வந்து ஊருக்கு உலகத்துக்கு அப்படி ஒண்ணு, ஒரே ஒரு பொண்டாட்டி தான், அதை மாத்தவே முடியாது. ஆனா வெளியில என்ன ஒரு பழக்க வழக்கங்கள் ஒரு பேர்கள் இருந்தாலும் கூட தன்னுடைய நட்பு வட்டாரங்கள் தொழில் ரீதியில தொழில் ரீதியில அவங்க ஹையஸ்டுக்கு போக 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 தொழில ஜெயிக்க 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 அந்த நட்பு வட்டாரங்கள்ல இவங்களுக்கு சிநேகங்கள் உண்டாகும். லவ்ங்கிறதுக்கு எப்பவுமே இருக்கு. இதனால வாழ்க்கையில அந்த தர்ம நிலை குலையும். ஆனாலும் மனைவி அந்தஸ்துக்கோ கணவன் அந்தஸ்துக்கோ கொண்டு வர மாட்டாங்க. அவங்க தொழில்ல அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே இருப்பாங்க, அதுல வந்து வதந்திகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி தான். அந்த மாதிரி போற அம்சம் கடகராசிக்கு உண்டு.
அடுத்தது வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து எந்த மாதிரியான லைஃப் பார்ட்னர்ஸ்,
சிம்மம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் கொடுக்குற ஒரே ஒரு வர வரப்பிரசாதம் வந்து காதலா இருந்தாலும் சரி திருமணமாக இருந்தாலும் சரி ஒரே தடவை தான். அதை யூஸ் பண்ணிக்கலன்னா முறிஞ்சிரும் வாழ்க்கை. அங்கேயும் ஏழாம் அதிபதி சனி தான். ஆனா இந்த சனி பாக்கியங்கிற இடத்துல நீசமாகிறார் இல்லையா? அப்ப ஒரு தடவை காதலை கொடுத்தாலும் அதை பயன்படுத்திக்கணும், அல்லது ஒரு தடவை கல்யாணத்தை கொடுத்தாலும் அதை பயன்படுத்திக்கணும். கொஞ்சம் நம்மளோட ஈகோவையோ அல்லது புரிஞ்சுக்காம விளையாட்டுத்தனமாவோ யதார்த்தமா இருப்பாங்க வெகுளியா. அதுல அவங்க வாழ்க்கை தடுமாறிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கைய சரி பண்ணவே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த விஷயம்
என்னென்ன ராசி வந்து செட் ஆவாங்க?
சிம்மத்துக்கு வந்து செட் ஆகிற ராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா துலாம் ராசி ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும்பா. அதாவது அந்த ராசியில தன்னை இழக்கும். இவங்களுடைய வீக்னஸ் வந்து எப்படி, இவங்களுடைய மனசு எதை சார்ந்ததுன்னு புரிஞ்சுக்கிற ஒரு ஃபேர் கிடைக்கணும். அது துலாம் ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும்.
கன்னி ராசிக்கு எந்த ராசி செட் ஆகும்?
கன்னி கன்னியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துறது அப்படின்னு எடுத்தீங்கன்னா மீனம். ஏன்னா தன்னுடைய ஏன்னா அது ஒரு அதை புதனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கால்குலேஷனும் புதனை வச்சு போட முடியாது. கெட்டிக்காரவங்களா, முட்டாளா, படிச்சவனா, படிக்காதவனா தெரியவே தெரியாது. இது போய் ஏழாம் பாவத்துலதான் நீசமாகும். அப்போ அந்த மீன ராசி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷன்ல மிதுனத்தை எடுத்துக்கலாம் அறுபது பர்சன்டேஜ்னு. அதே மாதிரி மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அது ஒரு ரெட்டை வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. அப்ப தாரதோஷ அடிப்படையில கன்னிக்கு ஏழாம் இடம்ங்கிறது மனைவி வந்து இரட்டைத்தன்மை உள்ளது. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க தாரதோஷம் அப்படிங்கிறது வேலை செய்யும் உபயராசிங்கிறதுனால. அப்ப மனைவிக்கு அவங்க ஒரு மருதாளி கட்டுறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை உடையாம லைஃப் லாங் கொண்டு போறதுக்கு, அதாவது மனைவியே மறுபடியும் ஒரு தடவை மறுமணம் பண்றது, இது வந்து தாலி ஒரு முகூர்த்த நாள் பார்த்து தாலி கட்டுவாங்களே அப்படி பண்றது கன்னி ராசிக்கு திருமணத்தை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குற அமைப்பு கன்னிக்கு உண்டு. துலாமை பொறுத்த வரைக்கும் வசியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல வசியம் இருக்கும். ஆஹ் ஆனா என்னன்னா ஈகோ மெயினா வந்து நிற்கும், ஈகோ வந்து அங்க நின்னுக்கும். இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்சது அப்படிங்கிறத விட தான் வந்து எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்கும். ஆப்போசிட் பர்சன் வந்து எதை கேட்கிறாருங்கிற ஒரு விஷயத்த விட்டுரும். இது வந்து ஒரு இணைதல் பாவம் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். இவங்க கணவன் அப்படிங்கிறது நெருப்பு மாதிரி, அது வந்து என்னன்னா எந்த இடத்துல வேணாலும் யார் கூட வேணாலும் பயணிக்கும், அந்த மாதிரி ஒரு மேஷமா இருக்கும்.
இவங்களுக்கு என்ன ராசி செட் ஆகும்?
துலா துலாமை பொறுத்த வரைக்கும் செட் ஆகக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷம் அப்படிங்கிறது தான் மேக்சிமம் உள்ள வரும். ஆனாலும் இந்த சுக்கிரனுடைய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ராசி அருமையான ஒரு ராசி மகரம், இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. அடுத்தது வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து எந்தெந்த ராசி செட் ஆகும்?
விருச்சகம் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகுறது அப்படிங்கிறத விட இவங்க தன்னோட அதாவது தான் சம்பாரிச்சு தன்னுடைய உழைப்புல தன்னுடைய ஃபேரை தன்னுடைய மாமியார் வீட்டை தன்னுடைய பிறந்த வீட்டை, மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் பிறந்த வீட்டை காப்பாத்தணும்னு நினைக்கும். அப்ப ரெண்டு பக்கமும் போராடும். தனக்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காது கடைசி வரைக்கும். அப்ப இதுலயே நிறைய பேர் வாழ்க்கை தொலைப்பாங்க. விருச்சக லக்னம் நிறைய பேரு தான் எதையோ சாதிக்கிறேங்கிற பேர்ல தன்னுடைய சுகம் எதுங்கிறத பட்ட விட்டுருவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஃபேவரான ராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா கடகம் தான்.
அடுத்தது வந்து தனுசு, இவங்களுக்கு வந்து எந்த ராசி ஃபேவரா இருக்கும்?
தனுசு லக்ன ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஃபேர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் அப்படிதான் ரெட்டப்பட ராசியா வரும் தன்னுடைய ஃபேர். அவங்க மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்ட நஷ்டத்துக்குள்ளேயும் எந்த ஒரு சிக்கலுக்குள்ளேயும் சரண்டர் ஆகவே மாட்டாங்க. தன்னோட ஃபேர் அவங்க எப்பவுமே ஃப்ரீயா ஜாலியா சின்ன பிள்ளையாட்டம் இருக்கணும்னு நினைப்பாங்க, அந்த இளமையோட இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க எப்பவுமே மெச்சூரிட்டியா யோசிப்பாங்க, ரொம்ப மெச்சூரிட்டியா யோசிப்பாங்க. இந்த ஈகோ பிளாக்ஸ் அங்க ஆகும். தான் சொல்றதை புரிஞ்சுக்க, ஒண்ணு ஃபேரை வந்து குழந்தை மாதிரி நினைச்சுக்கணும், தன்னுடைய குழந்தை மாதிரி நினைச்சுக்கிட்டாங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் டீச்சரோ அல்லது பெரிய பொசிஷன்ல இருக்கிற பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா தனுசுல வருவாங்க. இவங்க தான் அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க வீட்டுக்காரங்க பூரா கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க, அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க, எல்லா சுமையும் தூக்கி போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கு பொருந்துற மாதிரி ராசி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தனுசை பொறுத்துற வரைக்கும் மகரமும் செட் ஆகும், மீனமும் செட் ஆகும்.
ஓகே. அடுத்ததா வந்து மகரம், இவங்களுக்கு வந்து எந்த ராசி செட் ஆகும்?
மகரம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய முதல் மேட்ச் ஆகிற ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷம் செட் ஆகும். தான் போய் நீசமாகும். தனக்கு ஈக்குவலான ஒரு வீடுன்னா கும்பம் செட் ஆகும் மகரத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மகரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா எமோஷனலாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா மனைவிட்டு தான், பேர்கிட்ட தான் போகும். தனக்கு என்ன நடந்தாலும் என்ன பண்ணாலும் மனைவிட்டு தான் அதை போய் பங்கு பங்குக்கு பங்கு பகிர்ந்துக்குவாங்க. அவங்க அந்த குடும்பத்தை அரவணைச்சு அவங்க மனசு எதை தேடுது, என்ன ஃபீல் பண்றாங்கிறத உணர்ந்து அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க அப்படின்னாலே அந்த அந்த தாம்பத்தியம் அந்த தம்பதிகள் என்னைக்குமே பிரிய மாட்டாங்க.
அடுத்ததா வந்து கும்பராசி.
கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் மட்டும்தான்ப்பா செட் ஆகும். அரேஞ்சு மேரேஜ் எப்படி நீ வந்து எப்படி சமாளிக்கலாம், சொந்த பந்தத்துக்காக தன்னோட கௌரவம் என்ன நினைச்சாலும் அந்த வாழ்க்கை கரை சேரவே சேராது. கும்பம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகணும்னா அரேஞ்சு மேரேஜ் வேண்டாம், லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ்லயும் இந்த ஜாதி பிரிவினைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதெல்லாம் உள்ள வரணும், அப்பதான் அது வந்து செட் ஆகும். இதுக்கு நீங்க ரொம்ப அவங்களுக்கு இந்த கும்பத்துக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தும் கூட இணைஞ்சு மேட்ச் ஆகி பிரியாம இழுத்துட்டு போற விஷயம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம்கிட்ட இருக்கு.
அடுத்தது வந்து மீன ராசி.
மீனத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியை பத்தி ஃபேர் எந்த அளவுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு எடுத்தீங்கன்னா மீனம் மகரத்தோடு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். வேற ராசியை விட மகரம் ஃபுல்லா செட் ஆகும். என்னன்னா தன்னை தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய ஆசைகளை வெற்றிகளை எல்லாத்தையுமே கொண்டு போய் சமர்ப்பிக்கிற இடம் மகரம் தான். அப்போ நட்சத்திரமும் அங்க வந்து இருக்கு. அப்போ தன்னுடைய ஆள் மனசையும் தன்னுடைய துக்கங்களையும் புரிஞ்சுக்கிற ஒண்ணு அப்படின்னு எடுத்தீங்கன்னா மகரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மீனராசி வசியமா இருக்கும்.
ரொம்ப சிறப்பு. ஒரு ஒரு ராசிக்குமே வந்து எந்தெந்த ராசி வந்து ஃபேவரபிளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா வந்து நிறைய பேத்துக்கு வந்து இப்போ டிலே மேரேஜஸ் நடக்கும். என்னன்னா முப்பது வயசு தாண்டி நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா, இல்ல பார்க்காமலே வந்து நிறைய சில பேர் வந்து கல்யாணம் பண்றாங்க, அது வந்து சரியா? ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து தன்னோட பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து முப்பது வயது ஆகியுமே வந்து திருமணம் நடக்கல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன சொல்வீங்க?
இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து நம்ம பாக்குற விஷயம் அப்படின்னா ஒரு ஆன்மா ஒரு பிறப்பு பிறக்குது அப்படின்னா அதற்கு எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன தேவையோ, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன வயசுல என்னென்ன தேவையோ அதற்கு இந்த பிரபஞ்சமும் இறையருளும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இருபத்தி நாலு வயசுல அந்த பையனுக்கு ஒரு மனைவி ஒரு ஃபேர் தேவைன்னா அந்த வயசுல அந்த பையனுக்கு மனைவி வருவா. ஆனா நம்ம தான் அறிவாளியாச்சே, நம்ம நம்மளுடைய பையன் செட்டில் ஆகணும், புள்ள இன்னும் படிக்கிறா, இன்னும் இவனுக்கு கீழே இவனுக்கு கீழே எல்லாம் அக்கா தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு தான் பையனுக்கு, இவனுக்கு பண்ணி கொடுத்து இவன் பொண்டாட்டி பின்னாடி போயிட்டான்னா பிள்ளைகளை யாரு பாக்குறது? இப்படி எல்லாம் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அந்த வாய்ப்பை அவங்க நழுவ விட்டுருவாங்க.
இது ஒரு விஷயம் இருக்கும் போதுமே ஆஹ் நிறைய பேத்துக்கு வந்து ஜாதக ரீதியாவே வந்து லேட் திருமணம் அப்படின்னு எல்லாம் நடக்குது இல்லைங்களா?
இது நீ லேட் திருமணம்ங்கிறத எடுத்த உடனே ஒரு கிரகங்கள் செய்யாதுப்பா, அந்த காலகட்டத்துல அது தேடி வரும். நீ சாதாரண ஒரு கோழி ஒரு ஒரு பருவம் ஆயிடுச்சுன்னு சாவலுக்கு கத்துதுன்னா எங்கேயோ இருந்து ஒரு சாவல் அதுக்கு அணையறதுக்கு வரும், அது முட்டை வைக்கிறது. அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி இது. அப்போ இது இது வந்து வரும், தேடி வரும். நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுவோம் அல்லது உணர்றது இல்ல. நம்மளுடைய சுயநலம் ஏதோ ஒரு காரணத்துக்கு இந்த பொண்ணு கருப்பா இருக்கு, அத்தை புள்ள மாமன் புள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா கட்டின பக்கத்து புள்ள கட்டினா எவ்வளவுதான் கட்டுவேன்னு நிக்கும். அந்த பா அந்த பிள்ளை வேற ஒண்ணு கட்டி வச்சிருவாங்க, வேண்டான்றுவாங்க, இவங்க நல்லா இல்லைன்றுவாங்க, காசு இல்லைன்றுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தாரதோஷம் அதிகமா வேலை செய்யும். முதல்ல அந்த அந்த பிரபஞ்சத்தினுடைய கிஃப்ட்னு ஒண்ணு இருக்கும், அது அந்த காலகட்டங்கள்ல கொடுக்கும். இது என்னன்னா ஒரு வகையில அந்த பாவ கிரகங்கள் ஏதாவது இருக்கும் போதுதான் நம்மளோட சிந்தனைகள் வந்து வக்கர புத்தியில போகுது. ஒரு வக்கர கிரகங்கள் இருக்குது, ஒரு பாவ கிரகங்கள் இருக்குதுன்னா நம்ம ஏதோ ஒண்ணு அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம இழந்துருவோம்.
அதுக்கப்புறம் தான் அது வேலையே செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி யாருக்குமே செய்யாது. நீங்க கரெக்டா கவனிச்சு பாருங்க, அந்த குருபலன் வந்தப்ப, அந்த தசாபுத்தி வந்தப்ப உங்களுக்கு பொண்ணு வந்துச்சா அப்படின்னு கேட்டோம்னா ஆமா நாங்க தான் வேண்டாம்னு. இந்த வார்த்தை சொல்லாதவங்க யாருமே இல்லை.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க குரு பலன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஜாதகம் பார்க்கும்போது வந்து இருவருக்குமே வந்து குரு பலன் இருக்கணுமா? ஆண் பெண் இருவருக்குமே வந்து அந்த குரு பலன் இருக்கணுமா?
கண்டிப்பா இருக்கணும். இப்ப அதிகமா யாரோ ஒருத்தருக்கு இருந்தா கூட போதுங்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச மேக்சிமம் ரெண்டு பேர்த்துக்கும் ஒண்ணு ஏழாம் அதிபதியோட தசை, ஒரு ஏழாம் அதிபதியாவது குரு பார்க்கணும், ஏழாம் இடத்துலயாவது குரு இருக்கணும், இல்ல லக்னத்துக்கு ஒன்னைந்து ஒன்பதுலயாவது குரு இருக்கணும், இல்ல சுக்கிரனுக்கு ஒன்னைந்து ஒன்பதுலயாவது, எப்படியாவது குருபலன் இல்லாம திருமணம் நடக்காது. இப்போ குருபலன் இல்லாம ஒருத்தருக்கு நடக்கவே நடக்காது. ஒரு பெண்ணா இருந்ததுன்னா செவ்வாய்க்கு ஒன்னைந்து ஒன்பதுல அல்லது ஏழுல செவ்வாயை டச் பண்ணாம கல்யாணம் நடக்காது. பையனா இருந்தா சுக்கிரனுக்கு திரிகோணங்கள்ல வராம திருமணம் நடக்காது, அல்லது ஏழாம் அதிபதிக்கு அல்லது லக்னாதிபதிக்கு ஏதோ ஒரு வகையில குரு தொடர்பு பெறாம திருமணம் நடக்காது.
ரொம்ப சிறப்பா வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.